கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. Siluvaiyin Nizhal ஊழியத்தின் மூலமாக இந்த கிருபை நேரத்திலே உங்களை யாவரையும் நான் சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து குடும்பங்களுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட விதத்தில் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்போடு கூட நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தை நான் தியானம் பண்ண இருக்கிறோம். ஒரு விஷய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த நல்ல தகப்பனே, தோல்விக்கு பதிலாக வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக எங்களை பலனை கொடுக்கிற தேவன் ஒரு ஒருவரே கர்த்தாவே. நீர் ஒருவரே எல்லா சூழ்நிலையும் மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறப்பா. இப்பொழுதும் உங்களுடைய தெய்வீக வார்த்தையை நாங்கள் தியானிக்கலை, அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நாம் இந்த நாட்களும் கூட நாம் பார்க்க போகிறோம். குதிரை யுத்த நாளுக்காக என்ன செய்யும்? ஆயத்தமாக்கப்படும். ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். குதிரை யுத்த நாளுக்காக என்ன செய்கிறது? ஆயத்தப்படுத்துகிறது. இந்த நாட்களும் கூட ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டிகள்லாம் நம்முடைய நாட்களில் நடக்கிறது மதுரையில். அதுக்காக பாருங்கள், அடுத்த வருஷத்துக்காக அதை எவ்வளோ நாளாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்குன்னே உணவுகள் கொடுக்க அதை எந்த அளவுக்கு ஆயத்தப்படுத்துகிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதே போல் தான் குதிரையும் யுத்த நாளுக்காக அந்த நாட்கள் கூட ராஜாக்கள் இருக்கிற நாட்களில் பாருங்கள், குதிரை யுத்தத்துக்காக ஆயத்தப்படுத்தும் பொழுது அதுக்கென்று தனியாக உணவுகள், தனியான பராமரிப்பு, அதுக்கென்று அநேக ஏற்பாடுகள் பண்ணுறாங்க. அதை யுத்தத்துக்கு என்ன செய்கிறாங்க? ஆயத்தப்படுத்துகிறாங்க. எவ்வளோதான் குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்பட்டாலும் ஆனால் ஜெயம் யாரால் மட்டும்தான் வரும்? கர்த்தரால் மட்டுமே வரக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டு நாட்டுக்கு இடையில சண்டைகள் நடக்குது. ஆனாலும் கூட ஜெய கிறிஸ்து முன்பதாக கடந்து சென்று அவர் ஒருவரே நமக்கு என்ன செய்ய முடியும்? ஜெயத்தை கொடுக்க முடியும். இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இது வரைக்கும் நம்ம எவ்வளவோ ஆயத்தப்பட்டிருக்கிறேன், எவ்வளவோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன், ஆனாலும் கூட என் வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, போராட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆண்டவர் ஒருவரே நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஜெய கிறிஸ்து நமக்கு முன்பதாக கடந்து சென்று கோணலான எல்லா பாதைகளையும் கர்த்தர் செவ்வையாக மாறப்பண்ண போகிறார். இது வரைக்கும் நீங்கள் படிப்பில் தோல்வியை கண்டிருக்கலாம், வேலைகளில் தோல்வியை கண்டிருக்கலாம், பிஸ்னஸ் எத்தனையோ பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்கிறேன், ஆனாலும் கூட எல்லாம் தோல்வியாக முடியுதா, எவ்வளோ கடனை வாங்கி கஷ்டப்பட்டு நான் ஆரம்பிக்கிறேன், ஆனாலும் கூட என் வாழ்க்கையில் எல்லாமே ஒரே போராட்டமாக இருக்குதா, தோல்வியாக இருக்குதா அப்படி நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறார், குதிரை இத்தனை நாளுக்காக ஆயத்தப்படுறது போல் நீங்களும் எவ்வளோ காரியங்களில் ஆயத்தப்பட்டிருக்கலாம், ஆனால் எல்லா தோல்வியும் ஜெயமாக மாறப்பண்ண யாரால் மாத்திரம்தான் முடியும்? ஆண்டவரால் இயேசுவால் மட்டும்தான் முடியும்.
அவரே நமக்காக முன்பு செல்கிற தேவனாக இருக்கிறார். நான் உனக்கு முன்னே சென்று கோணலான பாதைகளை செவ்வையாக்குவேன் என்ற வார்த்தைப்படி நமக்காக திறந்த வாசல் அவர் வைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். அவரை முன்பதாக வைத்துவிட்டு நாம் எந்த காரியத்தை செய்தாலும் நமக்கு ஜெயத்தை அவர் தருகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கி நிறைய வேலைகளில் எனக்கு ஜெபம் பண்ண டைமே இல்லை, அவர் தேடக்கு டைமே இல்லை, எனக்கு பைபிள் வாசிக்க கூட டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நானாகவே என் சொந்த காரியத்தில் எல்லாம் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ண, அவங்கெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நான் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், எல்லாம் நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஆனால் கடைசியில் பாருங்கள், தோல்வி ஆயிரும். எல்லாமே தோல்வி ஆகணும்னா எல்லாரும் நினைச்சிருவாங்க, விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஐயோ எனக்கு தெரியாதுப்பா, நான் கூட நீ சக்ஸஸ் ஆயிடுவோம், நாங்களும் அவங்க கூட சேர்ந்து முன்னேறலான்னு பார்த்தா நீ எந்த அளவுக்கு விழுந்து போயிட்டி அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்க. பணம் இருக்கும்பொழுது தான் எல்லாருமே நினச்சிவாங்க, நம்ம கூட இருப்பாங்க. அதுபோல் படிப்பிலும் கூட நம்ம அநேக வேலைகளில் நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனாலும் கூட சில வேலைகளில் சில காரியங்கள் நமக்கு மனசில் தங்காமல் இருக்கலாம், பயங்கரமான பயமாக இருக்கலாம். ஆண்டவரே நான் எப்படி பாஸ் ஆக போகிறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி பலவிதமான கலக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் யார்? ஆண்டவர் மாத்திரம்தான். பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் அவர் நம்ம கூடவே இருக்கிறார். எனவே எப்பொழுதும் ஆண்டவரே முன்பதாக வைத்து நம்ம செயல்படும் போது, ஆண்டவரே நீரே இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவான்ற வார்த்தைப்படி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, எல்லா காரியத்திலும் ஆண்டவரே நீங்களே செய்யுங்கப்பா எனக்காக அப்படின்னு சொல்லும்போது அவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட புற முதல்ல வந்த புதுசில் எவ்வளவோ ஒரு பக்கம் அற்புதம் நடந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் நிறைய பாடுகளையும் நான் சகித்தேன். அந்த நாட்களில் பாருங்கள், பிஃபார்ம் படித்து முடிக்க போகிற நேரத்தில் பார்த்து பெரிய கனவோடு படிக்கிறேன், இதை முடிச்சுட்டு நம்ம வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கடைசி ஒரு மாதம் தான் இருக்குது எக்ஸாமுக்கு, காலேஜை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணனே தெரியலை. அதுக்கப்புறம் இனிமேல் நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மனசே ரொம்ப நொந்து போய் பேசாமல் ஊழியத்துக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழியத்துலேயும் நிறைய மனிதர்களால் பாதிக்கப்பட்டு வேலைக்கு போயிட்டேன். அந்த நேரத்தில் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிக்கிட்டே இருந்தார். அப்பவும் ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவரே எனக்கு ஒரு டிகிரி கூட இல்லை, எங்கேயாவது போனால் கூட என்னை கேவலமாக நினைக்கிறாங்க, எனக்கு நீர் படிப்பை தாரம், நான் உங்களை ஊழியத்தை செய்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷனோட கேட்டேன். ஆனால் ஆண்டவர்கிட்ட அப்படி நம்ம நினச்சி கூட டிமாண்ட் பண்ணக்கூடாது, ஆண்டவரே நமக்கு சுத்தமான அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்கணும். ஆனாலும் கூட ஆண்டவர் எனக்கு ரொம்ப விரக்தி, ஏன்னா படிப்பில் முடிக்க போகிற நேரத்தில் இப்படி ஆகிட்டு அப்படின்னு ஒன்று. அதனால் எனக்கு ஒரு டிகிரியாக தாங்க ஆண்டவரே, அப்போ தான் நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியும், உங்களுடைய ஊழியத்தை நான் தைரியமாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதே மாதிரி ஆண்டவர் பாருங்கள், பத்து வருஷம் இனி படிப்பே கிடைக்காது அவ்வளோதான், நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஒன்றுமே கிடைக்கல அப்படின்லாம் நினச்சி அப்புறம் சோர்ந்து போயிட்டேன். ஆனால் பத்து வருஷம் கழித்து பாருங்கள், அந்த படிப்பு மறுபடியும் கிடச்சிது. ஃபைனல் இயர் மாத்திரம் மறுபடியும் எழுதலாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா நாலு வருஷம் முதல்ல கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்தது, ஃபஸ்ட் இயர்லேருந்தே திரும்ப படிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதே போல் செகண்ட் இயர்லேருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கடைசியில் நாங்கள் அதுக்காக போராடி இனி அவ்வளோதான், நீ படிப்பே கிடைக்காது அப்படிங்கிற நேரத்தில் திடீர்னு கோர்ட்லேருந்து ஆர்டர் வருது, ஃபைனல் இயர் எக்ஸாம் மட்டும் நீங்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லி. உடனே நானும் மதுரையில் கேஎம் காலேஜ் ஆஃப் ஃபார்மசியில் என்ன செய்கிறாங்க, அந்த படிக்கிறதுக்காக எனக்கு ஆர்டர் வருது. உடனே கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா கூட இல்லை. திடீர்னு ஆர்டர் வருது. அது வரைக்கும் ஆண்டு சித்தத்தை செய்யாமல் வேலை வேலைன்னு ஓடி சம்பாத்தியம் பண்ணிடலான்னு பார்த்தா கையில் நிறைய கடன் தான் ஆகணும்னு தவிர என்ன செய்யலை, எதுவுமே சம்பாத்தியம் பண்ணலை. அந்த நேரத்தில் ஒரு சகோதரன் ஆண்டோட ஜெபம் பண்ண, ஆண்டவரே நான் படிக்க ஆசைப்பட்டேன், கையில் ஆர்டர் கிடச்சிருச்சு, ஆனால் இப்போ ஒரு பைசா கூட என்கிட்ட இல்லையா, நான் என்ன பண்ணணும்னு தெரியல ஆண்டவரே, ஃபீஸ் வேறு ஐம்பதாயிரம் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ தான் சென்னையில் ஒரு சகோதரர் பாருங்கள், அவர் தூரத்து சகோதரர் தான், எங்கள் ஊருக்காரர் தான். ஆனாலும் கூட அவர் உடனே இதை கேள்விப்பட்ட உடனே, உனக்கு இப்போ படிப்பு முக்கியமாக வேலை முக்கியமா, வேலையை எப்போனாலும் பார்த்துக்கலாம், முதல்ல நீ போய் படி, நான் ஒரு சீட்டு போட்டிருக்கிறேன், அதை உனக்காக நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி உடனே வா பைக்கில் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குன்னு போட்டிருந்த சீட்டு அந்த பணத்தை எடுத்து என் கையில் கொடுத்து நீ முதல்ல போய் படி அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். ஆண்டவர் ஆச்சரியமாய் அதை நடத்தினார். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வீட்டில் சொந்த பந்த ஜனங்களோட யாரும் நினைச்ச மாட்டாங்க, யாருமே தர மாட்டாங்க, ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அவர் உள்ளத்தில் பேசி அந்த பணத்தை சந்தித்தார். நாலாவது வருஷம் படிக்கிறதுக்காக நான் போயிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கழித்து அந்த ஆர்டர் கிடச்சிருக்குது. காலேஜில் போய் உட்காந்து படிக்கிறேன். எல்லாருமே புது செட்டு, பத்து வருஷத்துக்கு பெரிய எல்லாருமே சின்ன பையங்க. நான் போய் உட்காந்துருக்கிறேன். நாங்களும் ஒரு ரெண்டு சகோதரி மூணு பேர் மட்டும் படிக்கிறோம். எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. மற்றவங்களாம் பாருங்கள் எல்லாருமே ஜூனியராக இருக்கிறாங்க. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆண்டவரே பத்து வருஷம் படிப்பு டச்சை விட்டு போச்சு, இனி எப்படி நான் படிக்க போகிறேன், எப்படி நான் பாஸ் ஆக போகிறேன், எனக்கு ஒரு பக்கம் இதை படித்து எப்படியாவது முடிச்சிடணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ஆனால் இவ்வளோ வருஷம் கேப் ஆகிட்டாண்டவரே நான் எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஆனால் ஒவ்வொரு நாள் ஆண்டவர்கிட்டே ஜெபம் பண்ணேன். அதே போல் பத்து வருஷம் எனக்கு ஜூனியர் பையங்க இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் நான் எப்படி மிங்கிளாக பழக முடியும் அப்படின்னு சொல்லி தனியாகவே ரூம் எடுத்து வாடகைக்கு எடுத்து இருந்தேன். அப்போ எல்லாருமே நான் நல்லா பழகுனாங்க அங்கே உள்ள பசங்கள்லாம். இருந்தாலுமே எங்களுக்குள்ள ஒரு இதாக இருந்தது. அப்போ நிறைய பேர் என்னென்ன எப்போ பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, ஜாலியாக இருங்கண்ணே அப்படி இப்படின்னாங்க. இருந்தாலும் நானும் டெய்லி ஜெபம் பண்ணேன், பைபிள் வாசிக்க படிக்க அப்படி இருந்தேன். கடைசி முடிக்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு சிலபஸ் எங்களுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னால் உள்ள சிலபஸ் தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் படிக்கிறது கரண்டில் உள்ள அவங்களோட சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ என்னடா அது கடைசி முடிக்க போகிற நேரத்தில் பார்த்து மறுபடியும் அதே மாதிரி வருதா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ ஆண்டவர்கிட்ட நல்லா ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். பழைய சிலபஸ் தான் உனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தினார். உடனே வீட்டில் போய் பார்த்தா நல்ல வேலை பத்து வருஷத்துக்கு முன்னால் புக்கெலாம் தேடி பார்க்குறேன், அது அப்படியே இருக்குது. அந்த நோட்டு எல்லாத்தையும் எடுத்து அப்புறம் என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணேன். அப்புறம் திடீர்னு சொன்னாங்க, உங்கள் மூணு பேருக்காக யாருப்பா எடுக்க போகிறான், இல்லை புதுசாக தான் சிலபஸ் எல்லாரும் கூட எழுத போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எதுதான் வரப்போகுதுன்னு சொல்லி மறுபடியும் ஒரு குழப்பம். மறுபடியும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுற, ஆண்டவரே எது ஆண்டவரே படிக்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், பழைய சிலபஸே நீ படி அப்படின்னார். உடனே தனியாக ஒரு நோட்டு போட்டு ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பைபிளை வாசிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு தான் படிக்க ஆரம்பிப்பேன். சில கொஸ்டின் ஆண்டவர் நல்லா உணர்த்துவார், இது நீ நல்லா படி அப்படின்னு சொல்லி. உடனே தனியாக ஒரு நோட்டே போட்டு எது எதெல்லாம் ஆண்டவர் உணர்த்துறாரோ அதெல்லாம் தனியாக எழுதி இது பண்ணேன். கடைசியில் பார்த்தா எல்லோரும் கிண்டல் பண்ணாங்க, என்னப்பா அது உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்குது, நீங்களாம் என்னத்தை பாஸ் ஆக போகிறீங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட பாருங்கள், ஆண்டவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு ஆண்டவரே நீங்கள் தான்ப்பா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவரே முன்பாக வைத்து எக்ஸாம் எழுதினேன். எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் ஆக கர்த்தர் உதவி செய்தார். கரண்டில் படிக்கிறவங்க கூட நிறைய பேர் நினச்சிட்டாங்க, ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்போ தான் நினச்சாங்க, இன்னும் இவ்வளோ வருஷம் கழிச்சும் கூட படிச்சும் கூட அது திடீர்னு சிலபஸ்லாம் மாறிட்டுனாங்க அப்படின்னாங்க, அப்படின்னு கூட நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்களாண்ணே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. சாருமே ஆச்சரியப்பட்டாங்க. பிரியமானவர்களே, அப்போ அந்தளவுக்கு ஜெயத்தை கொடுத்தது யார்? எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வை கொடுத்தது யார்? மற்றவங்க கூட கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க அந்த லாஸ்ட் ஒரு மாதத்தில். ஆனால் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது அவர் தெளிவாக வெளிப்படுத்துகிறார், பழைய சிலபஸ் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இந்த மூணு பேருக்காக தனியாக கொஸ்டின் எடுப்பாங்களா அப்படின்னு நினச்சேன். ஆனால் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் ஒரு ஆளாக இருந்தால் நினச்சாங்க, தனியாக எல்லா யூனிவர்சிட்டிலுமே பிரமாணம் எடுக்க தான் செய்வாங்க. அந்த நாட்களும் கூட அந்த ஜெயத்தை கொடுத்தது யார்? பிஃபார்ம் முடிக்க கர்த்தர் தாமே அந்த கிருபை பாராட்டினார். உங்களுடைய வாழ்க்கையில் இனி வருகிற நாட்கள்லாம் ஜெயத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். எழுதியிருக்கிற தேர்வில் ஆப்பிள் நடந்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும் நீங்கள் தோல்வியை கண்ட வருடங்களுக்கு பதிலாய், சிரமப்பட்ட வருடங்களுக்கு சரியாய், ஜெய கிறிஸ்து உங்களுக்கு முன்பதாக கடந்து சென்று எல்லா கோணலான பாதைகளையும் அவர் என்ன செய்ய போகிறார்? செவ்வையாக மாற்ற பண்ண போகிறார். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அவனுக்கு நிச்சயமாக எனக்கு ஜெயத்தை தரப்போகிறான்னு சொல்லி மனசை தளர விடாதீங்க. வாக்குத்தத்த வசனங்களை சொல்லி என்ன செய்யுங்க, கர்த்தரை துதிங்க. அவரை நிச்சயமாக என்னை உயர்த்த போகிறார், நல்ல மதிப்பெண்களை தரப்போகிறார், நான் அவரே நம்பியிருக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாக எல்லா கண்களும் தடைக்க கிருபை செய்து கர்த்தர் உங்களை பல மடங்கு நிச்சயமாக அவர் ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிறது யாரு? தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆண்டவர் பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காகவே இந்த உலகத்துக்கு அனுப்பினார். நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள், நம்முடைய வேதனைகள் எல்லாத்தையும் அவர் சுமக்க முடியாத இந்த உலகத்துக்கு வந்தார். எங்கு பார்த்தாலும் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன் யார் அப்படின்னா இயேசு ஒருவரே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவரே நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் கூனி குறுகி போய் இருக்கலாம், எல்லாமே தோல்வி, நான் எப்படி தலை காட்ட முடியும், எல்லா பக்கமும் கடனை வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், எல்லாமே தோல்வியாக இருக்குன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களை தலை நிமிர்ந்து கர்த்தர் நடக்க போகிறார். எந்த இடத்துலலாம் நீங்கள் கூனி குறுகி போனீங்களோ, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பக்கூடிய அளவுக்கு ஒரு நிமிஷத்துல அற்புதங்களை செய்யக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே கடந்ததை நினைத்து நீங்க கலங்காதீங்க. இன்னைக்கே அவர் புதிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். இது வரைக்கும் எல்லாமே தோல்வி, நான் எப்படி தலை நிமிர்ந்து நடக்க போகிறேன், எப்படி என் பிள்ளைங்களை காப்பாற்ற போறேன், என் குடும்பத்தை காப்பாற்ற போறேன்னு சொல்லி பலவிதமான எண்ணத்தோடு கூட அதை பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு அவர் சகலத்தையும் புதிதாக மாறப்பண்ண போகிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும். வனாந்தரத்தை செழிப்பான வயல்வெளியாக ஒரு நிமிஷத்துல மாற்ற வல்லமுள்ள தேவன் இன்றைக்கும் அநேக கடன் பிரச்சனையோடு தத்தெடுத்து கொண்டிருக்கலாம். ஐயோ என் வாழ்க்கையை அவ்வளவுதானு சொல்லி கண்ணீரோடு அதை பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவர் ஜெயத்தை தரப்போகிறார். இன்னையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயமான காரியங்களை செய்ய போகிறார். இது எப்படி நடந்தது, இது எல்லாமே எப்படி மாறிது என்று நீங்களே ஆச்சரியப்படத்தக்கதாக பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அவர் அனுப்ப போகிறார். எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி மூணு இப்படியாக சொல்கிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். நீங்கள் பழைய ஏற்பாடுலையும் சரி புதிய ஏற்பாடுலையும் சரி நம்ம அநேக காரியங்களை பார்க்குறோம். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். இதுவரைக்கும் தோல்வியை கண்ட வருடங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியான நாட்கள் நிச்சயமாக என் வாழ்க்கையில தரப்போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் என் வாழ்க்கையில எல்லாத்தையும் மாற்றப் போகிறார். இதுவரைக்கும் திருமணம் பேசி முடிச்சு எல்லாம் தடையா இருக்கலாம். என் வாழ்க்கையில மாத்திரம் ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட அவமானங்களையும் நினைக்கலாம். உங்களுடைய தோல்வியை அவர் ஜெயமாக மாறப்பண்ண போகிறார். நீங்க வெட்கத்தை கண்ட வருடங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியான நாட்களை உங்களுடைய வாழ்க்கையில அவர் தரப்போகிறார். உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கத்தக்கதாக பெரிய காரியங்களை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஆம் பிரியமானவர்களே, ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்றைக்கும் நீங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கலாம், எல்லாத்துலும் நல்ல மதிப்பெண்களை கர்த்தர் கொடுத்து நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். ஆம், ஒரு விஷயம் நாம் தலைகளை தாழ்த்து நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, குதிரை இத்தனை நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தையின்படி நீரே எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். எங்களுடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களை உயர்த்துகிற தேவன், எங்களை மேன்மைப்படுத்துகிற தேவன், சகலத்தையும் புதிதாக மாறப்படுகிற தேவன். ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அப்பா நல்ல மதிப்பெண்கள் கொடுங்க. எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்களை கொடுங்க ஏசப்பா. ஜெயத்தை கொடுங்க கர்த்தாவே. இது வரைக்கும் வெக்கப்பட்ட நாட்கள் போதும், தோல்வியே அனுபவித்த நாட்கள் ஆண்டுகள் எல்லாம் போதும் அப்பா. இன்னையிலிருந்து ஜெய கிறிஸ்து நீர் முன்பதாக கடந்து செல்லுங்கப்பா. எல்லா தடைகளையும் எடுத்து போடுங்கப்பா. வீடு கட்டுவதற்காக ஏற்பாடு பண்ணுகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் எடுத்து போடுங்கப்பா. நீர் கடந்து செல்லுங்கப்பா. ஆண்டவர் எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க. பிஸ்னஸில் காணப்படுகிற எல்லா தடைகளும் மாறுவதாக. ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தைப்படி இனி செய்யக்கூடிய காரியங்களை கர்த்தர் அற்புதங்களை செய்ய போறக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். எடுக்கிற பிஸ்னஸில் எல்லாத்துலையும் கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமா இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் நீரே கூட வந்து அற்புதமான காரியங்களை செய்ய போறக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவான்னு வார்த்தைப்படி காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கைவிடார பண்ண போகிற நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.